Jai Sriram. நம்மளோட மத்திய பிரதேஷ் யாத்திரையில் இன்னைக்கு மூணாவது நாள் விடியற் காலையில் இருக்கோம். நேற்று நைட்டு போய் நர்மதாவில் நடக்கக்கூடிய ஆரத்தி இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இப்போ போய் காலையில் நர்மதாவில் ஸ்நானம் பண்ணலான்னு இருக்கோம். மழை காலையில் ஆறு மணி ஆகுது. மழை எவ்வளோ சோன் பேஞ்சிட்ருக்கு. மழை இருந்தால் கூட போய் ஸ்நானம் பண்ண தான் போகிறோம். நீங்கள் அங்கே பின்னாடி பார்த்துட்ருக்கிற அந்த வியூ தான் வந்து கோவிலோட ஓவரால் வியூவு. அங்கே ஓடிட்டுருக்கிற நர்மதா நதி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓம்காரேஸ்வர், இந்த பக்கம் மம்லேஸ்வர் அப்படின்னு இப்போ போய் ஸ்நானம் பண்ண போகிறோம். பொதுவாக போன தடவை உஜ்ஜைன் யாத்திரை பண்ணியிருந்தப்போ இந்தோரில் ஸ்டே கொடுத்துட்டு இந்தோர்லேருந்து ஓம்காரேஸ்வருக்கும் உஜ்ஜைனுக்கும் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த தடவை வந்து ஒரு நாள் நைட் வந்து ஓம்காரேஸ்வர்லேயும் ஒரு நாள் நைட் வந்து உஜ்ஜைன்லேயும் ஸ்டே ஏற்பாடு பண்ணி இன்றைக்கி ஓம்காரேஸ்வரில் ஸ்டே பண்ணியிருக்கோம். பொதுவாக ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகும்போது அங்கே தங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் இந்த ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் ஒரு நாளாவது நம்ம தங்கிட்டு போகணும் அப்படிங்கிறனால தான் இங்கேயே ஸ்டே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நேற்று நைட்டு இந்த ஓம்காரேஸ்வருடைய இடத்துல ஓம்காரேஸ்வரோட பிளெஸ்ஸிங்ஸில் நல்லபடியாக ஒரு ஒரு நல்ல உறக்கம் இருந்தது. முந்தா நாள் அப்படி தான் உஜ்ஜயின்லேயுமே ஒரு நல்ல உறக்கம். உங்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரியான அனுபவங்கள் சீக்கிரமாக கிடைக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல இருந்து ஓம்காரேஸ்வரை வேண்டிக்கிறோம். நீங்களும் சீக்கிரமாக ஜோதிர்லிங்க யாத்திரைகளுக்கு வாங்க.
ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ். ஓம்காரேஸ்வருக்கு வந்திருக்கிறோம். ஓம்காரேஸ்வரில் ரெண்டு நதிகள் ஓடுது, நர்மதா, காவேரி. இந்த காவேரியோட கதை வந்து டிஃப்ரெண்ட்டு. நம்ம ஊரில் ஓடக்கூடிய காவேரி கிடையாது. இது வந்து இங்கேயே ஆரிஜின் ஆகி இங்கேயே ஓடிட்டு இருக்கு. இந்த பக்கம் நர்மதா. நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணும்போது எங்களுக்கு வந்து டூ டேஸ் ப்ரோக்ராம் பண்ணி கொடுங்க, ஓம்காரேஸ்வர் மகாகாலேஸ்வர் மட்டும் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த மாதிரி யாத்திரைக்கு நம்ம இவ்வளோ தூரம் பிரயாணம் பண்ணி வரோம். வரும்போது இப்போ வந்து இந்த ஓம்கா இந்த சங்கம் இருக்கக்கூடிய ஏரியா வந்து நம்ம வந்து ஸ்டே பண்ண இடத்துல இருந்து ஓம்காரேஸ்வர் கோவில்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி ஒரு ஒன் கிலோமீட்டர் நடந்து அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்நானம் பண்ணக்கூடிய ஏரியாவுக்கு வர முடியும். இப்படி நம்ம எல்லா இடங்களுக்கும் வந்து கொஞ்சம் டைமிங் நமக்கு தேவைப்படுற காரணத்தினால உடனே வந்துட்டு உடனே போகக்கூடிய விஷயம் இல்லை. ஓம்காரேஸ்வர் கிட்ட நர்மதா வந்து ஓடுது, ஆனால் சங்கம் வந்து இங்கே தான் இருக்குது. ஸோ நம்ம இங்கே வந்து ஸ்நானம் பண்ணுறதுக்காக வரோம். அப்படி இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு இடத்துக்கும் பர்டிகுலராக கூட்டிகிட்டு போகும்போது நமக்கு வந்து டைம் வந்து நிறையா தேவைப்படுறனால நம்ம வந்து இது ஒரு three nights and four days program அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ போய் இந்த இடத்துல போய் ஸ்நானம் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பிரயாணம் பண்ணி நம்ம வரும்போது இத்தனை இடங்கள் இவ்வளோ இங்கே இருக்கக்கூடிய அட்லீஸ்ட் கொஞ்சம் முக்கியமான இடங்களையாவது நம்ம கவர் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். அதனால தான் நம்ம நாட்களை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணுறோம். நீங்களும் சீக்கிரமாக உங்களோட யாத்திரையை பிளான் பண்ணுங்கள். இந்த மாதிரி நதிகளில் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு போங்க. எந்த ஒரு விஷயமுமே ஈஸி கிடையாது. இப்போ நம்ம வந்து சங்கம் இருக்கக்கூடிய ஏரியாவில் போய் ஸ்நானம் பண்ண போகிறோம். இத்தனை பாறைகள் இத்தனை கல்லுகளெல்லாம் தாண்டி தான் நம்ம அந்த சங்கம் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு போகிற மாதிரி இருக்குது.
ஒவ்வொரு யாத்திரையுமே ஒரு ஒரு புனித ஸ்தலங்களுமே நம்மளோட பாவ புண்ணிய கணக்குகளை சரி பார்க்கக்கூடிய இடங்கள் தான். அப்படி ஒரு ஒரு இடங்களுக்கும் போகும்போது பல இடையூறுகள், பல நல்லது கெட்டது எல்லாமே வரும். எல்லாத்தையும் தாண்டி அந்த யாத்திரையை நம்ம நிறைவு பண்ணணும். அப்படி தான் இந்த கரடு முரடான பாதைகளை கடந்து சங்கம் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு போகிறோம். கை கால் ஆரோக்கியம் நல்லா இருக்கும்போதே யாத்திரைகள் பண்ணிடணும்.